வணக்கம் மக்களே. Simple Interest தனிவட்டி என்ற தலைப்புல உள்ள Part-2 video பார்க்க போறோம். ஆக்சுவலா பார்ட் 1ஓட கண்டினியூஷன் தான் இது. சரி, பார்ட் 1ல என்னங்க பார்த்தோம்? பிரின்சிபல் அசல், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம், இயர் காலம், இது மூன்றையும் கொடுத்துட்டு Simple Interest கேட்பாங்க. தனிவட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது தொடர்பான கணக்குகள் தான் பார்ட் 1 முழுக்கமே பார்த்தோம். சரிங்களா? பார்ட் 1ல கொஞ்சம் பேசிக்கா பார்த்திருப்போம். ஆனா பார்ட் 2 பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான கணக்குகளை கொண்டு வந்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோ பார்த்தாலே இந்த மாதிரி மாடல்ல இருந்து எந்த கணக்குகள் வந்தாலும் கண்டிப்பா அட்டன் பண்ணிடலாங்க. சரிங்களா? அதனால கண்டிப்பா வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். சரி, முதல்ல ஃபார்முலா ரீகேப் முடிச்சுட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போவாங்க. Simple Interest தனிவட்டி அப்படிங்கிற டாபிக்கை பொறுத்தவரை நீங்க ரெண்டே ரெண்டு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். என்னன்னு கேட்டீங்கன்னா SI equal to PNR by 100. சரிங்களா? சரி, திரும்ப ஒரு இருக்கு சொல்லிடுறேங்க. எஸ்ஐனா என்னது? Simple Interest, தனி வட்டி. சரிங்களா? தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னது? PNR by 100. Pனா என்னது? பிரின்சிபல் அசல். சரிங்களா? சரி, இருக்கட்டும். ஆர்னா என்னது? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம். சரிங்களா? என்னன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இயர் காலம். காலம்னா என்னது குறிக்கிங்க? வருடத்தை தான் குறிக்கு. சரிங்களா? அதாவது அவங்க மாதம் கொடுத்திருந்தாலும் கொஸ்டினை எந்த மாதிரினாலும் கேட்கலாம். மாதம் கொடுத்தும் கேட்கலாம், நாட்களை கொடுத்தும் கேட்கலாம். சரிங்களா? ஒருவேளை நாட்கள் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம அதை வருடங்களாக மாத்தணும். சரிங்களா? சரி, நாட்கள் கொடுத்தா அதை எப்படிங்க வருடங்களாக மாத்துவதுன்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 72 நாட்கள்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா 365ஆல நீங்க அதை டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வருடமாக மாறிடும். சரிங்களா? அப்போ நீங்க நாட்களை வருடமாக மாத்தணும் என்ன பண்ணணும்? 365ஆல டிவைட் பண்ணணும். சரிங்களா? சரி, ஒருவேளை மாதங்களை கொடுத்துட்டாங்க அப்படின்னா மாதத்தை எப்படி வருடமாக கன்வெர்ட் பண்றது அப்படின்னா மந்த்தை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா 12ஆல வகுக்கணும். சரிங்களா? அப்போ என் அப்படிங்கிறது காலம் அப்படிங்கிறது இது எதை குறிக்கி? வருடத்தை தான் குறிக்கி. அதனால நாட்கள் கொடுத்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, மாதங்கள் கொடுத்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை நம்ம வருடமாக மாத்திட்டு தான் சம் சால்வ் பண்ணணும், இல்லைன்னா தப்பாயிரும். சரிங்களா? சரி, வருடம் கொடுத்துட்டா, அதாவது டைரக்டா இயர் வருடமே கொடுத்துட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? சரி, இருக்கட்டும். இது முதல் ஃபார்முலா. முதல் ஃபார்முலாக்கான டேர்ம்ஸ் எல்லாம் இதெல்லாம். சரிங்களா? சரி, இருக்கட்டும். A equal to P plus SI, இது செகண்ட் ஃபார்முலா. சரிங்களா? சரி, A அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு டேர்ம் மட்டும் புதுசா படிப்போம். A அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அமௌண்ட், மொத்த தொகைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது அசலையும் வட்டியையும் தனி வட்டியும் சேர்ந்ததுதான் என்னது? அமௌண்ட், மொத்த தொகைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது அசல் ஒரு 10,000 அப்படின்னா வட்டி அது ஒரு 10% 1000 ரூபா அப்படின்னா அந்த 10,000மும் அந்த 1000மும், 1000 என்னது? வட்டி வீதம். அதாவது 10,000 அப்படிங்கிறது என்னது? அசல். அசல் 10,000, வட்டி 1000, 11,000 அப்படிங்கிறது தான் என்னது? அமௌண்ட். சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொன்னேன். சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த ரெண்டு ஃபார்முலாவே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா சமயம் நச்சுன்னு போட்டுடலாம். சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிருவோமா?
Find the simple interest on rupees 5x square y square for 4xy years at 7y percentage per annum. அதாவது ரூபாய் 5xy ஸ்கொயருக்கு 4xy ஆண்டிற்கு 7y சதவீதம் வீதம் தனி வட்டி காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 குரூப் 7 தேர்வுல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? அதாவது முதல்ல என்ன கேட்டிருக்காங்க, தனி வட்டி காண்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை ஃபைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சரி, முதல் பாயிண்ட் சரிங்களா எழுதியாச்சு. என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா அசலை கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அசல் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? அசல் 5x square y ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அசல்னா பிரின்சிபல் பி. சரிங்களா? பிரின்சிபல் என்ன கொடுத்துருக்காங்க? 5x square y square. இந்த அசலுக்கு வருஷத்துக்கு எவ்வளவு வட்டி போடுறாங்களா? 7y சதவீதம் வட்டி போடுறாங்களாம். சரிங்களா? அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சரிங்களா, வட்டி வீதம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 7y சதவீதம் போடுறாங்களாம். என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா 4xy வருடத்திற்கு சரிங்களா, அதாவது வருடம் என்ன கொடுத்துட்டாங்க, 4xy வருடத்திற்கு ஒரு வருஷத்துக்கு 7y சதவீதம்னா 4xy வருடத்திற்கு தனி வட்டி என்னவாக இருக்கும்? இதுதான் கேள்வி. சரிங்களா? கேள்வி புரிஞ்சிருச்சா? சரி, என்ன கொடுத்துட்டாங்க, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆண்டையே கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு இங்க பிரச்சனையே இல்லை, டைரக்டா ஃபார்முலா கூட சப்ஸ்டியூட் பண்ணலாம். சரிங்களா? சரி, Simple Interest, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது, தனி வட்டிக்கான ஃபார்முலா PNR by 100. சரிங்களா? சரி, இங்க P என்னது நம்மளுக்கு 5x square y square. சரி இருக்கட்டும். N என்னது 4xy. சரி இருக்கட்டும். R என்னது 7y by 100. சரிங்களா? சரி, அப்போ ஓர் அஞ்சா அஞ்சு, ஈரஞ்சா 10, சைபர் அப்படி போட்டுக்கலாம். ஓர் நாலா நாலு, ஐ நாலா 20. சரிங்களா? இப்போ மிச்சம் என்னதெல்லாம் இருக்கு, 7 5, அதாவது 7/5 இருக்கு இல்லையா, 7/5 அது தனியாக போட்டுவிடுவோம். சரிங்களா? 7/5. சரி, இப்போ இந்த வேரியபிள்ஸ் என்னதெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். X square y square into x into y into ஒய்ன்னு இருக்கு. சரிங்களா? அப்போ மொத்தம் எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ்ன்னு இருக்கு. எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் எவ்வளோ, எக்ஸ் கியூப். சரிங்களா? சரி இருக்கட்டும். ஒய் ஸ்கொயர் இன்ட்டு ஒய் எவ்வளோ, y cube. Y cube into y, y power 4. சரிங்களா? அப்போ 7/5 x cube y power 4 என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன்ல இருக்கா ஆப்ஷன் ஏ. சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? The simple interest on a sum of money for 3 years at 6% is rupees 90. The simple interest on the same sum for 6 years at 7% will be. அதாவது 6% வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு தொகையின் தனி வட்டி ரூபாய் 90 எனில் அதே தொகைக்கு 6 ஆண்டுகளுக்கு 7% வட்டி விகிதம் எனில் தனி வட்டி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முதல்ல கொஸ்டினை ரெண்டா பிரிச்சு போச்சு. சரிங்களா? முதல்ல இங்க இருந்து இங்க வரைக்கும் மட்டும் முதல்ல ரீட் பண்ணுவோம். சரிங்களா? ரெண்டு இன்ஃபர்மேஷன் இதுல கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 6% வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு தொகையின் தனி வட்டி ரூபாய் 90 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தொகை இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரு பிரின்சிபல் இருக்கு, சரிங்களா? அந்த பிரின்சிபல் என்ன நம்மளுக்கு தெரியல, மொதல் பாயிண்ட். அந்த அசலினுடைய அந்த தொகையினுடைய வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவாக இருக்குதா? 6% இருக்குதான், சரிங்களா? மொதல் பாயிண்ட். எத்தனை ஆண்டுகளுக்கு? 3 ஆண்டுகளுக்கு, சரிங்களா? அதாவது என் கொடுத்துட்டாங்க, என்னன்னு கொடுத்துருக்காங்க? 3 ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க. அந்த தொகையினுடைய இந்த பிரின்சிபல் அசலினுடைய தனி வட்டி Simple Interest என்னவாக இருக்குதா? 90 ரூபாயா இருக்குதான், சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எனில் அதே தொகைக்கு, அதே தொகைனா முதல்ல என்ன பார்த்தோம்? இந்த பி தான் பார்த்தோம். இந்த பி தானே தொகை. இந்த தொகைக்கு அதே தொகைக்கு கொஸ்டின் நல்லா வாசிக்கணும், சரிங்களா? அதே தொகைக்கு 6 ஆண்டுகளுக்கு 7% வட்டி விகிதம் எனில் தனி வட்டி காண்க. அதாவது 6 ஆண்டுகளுக்கு 7% தனி வட்டியை இந்த பிரின்சிபலுக்கு கண்டுபிடிக்க சொல்றாங்க, சரிங்களா? சரி, முதல்ல இந்த பிரின்சிபல் நம்மளுக்கு தெரிஞ்சாதானே அதுக்கு அடுத்து இந்த ஸ்டெப்பை நம்ம ஃபில் பண்ண முடியும். அதை தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த பிரின்சிபலை கொடுத்துருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் வச்சு கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? Simple Interest கொடுத்துட்டாங்க. அப்ப சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா முதல்ல போட்டுக்கலாம். சரி, தனி வட்டிக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? PNR by 100, சரிங்களா? சரி, இங்க P மதிப்பு என்னது? அதை தான் கண்டுபிடிக்க போறோம். சரி, இங்க எழுதிக்கிறேன், சரிங்களா? Simple Interest எஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க? 90ன்னு கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு பி என்னன்னு கொடுத்துருக்காங்க? அதுதான் கண்டுபிடிக்க போறோம். இன்ட்டு என் என்ன கொடுத்துருக்காங்க? 3 இன்ட்டு 6 6ன்னே கொடுத்துருக்காங்க பை 100, சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ இந்த 3 இன்ட்டு 6 பை 100 இடது பக்கம் கொண்டு போயிடலாம். பி மட்டும் வலது பக்கம் இருக்கட்டும், ஏன்னா அதுதான் கண்டுபிடிக்க போறோம், சரிங்களா? அப்போ 90 100 இடது பக்கம் போவேல மல்டிப்ளிகேஷனுக்கு போவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். 3 இன்ட்டு 6 இடது பக்கம் போவேல 1 பை 3 இன்ட்டு 6 டிவைடுக்கு போகும், சரிங்களா? சரி, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஈக்குவல் டு 6, சாரிங்க பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரி, அப்போ ஓர் மூணா 3, 3 இன்ட்டு 3 9, சரிங்களா? ஒரு சைபர் அப்படி போட்டுக்கலாம். சரி, அப்போ ஓர் ஆறா 6, ஐ ஆறா 30. இப்போ பி ஈக்குவல் டு 5 இன்ட்டு 100 எத்தனைங்க? 500 ரூபா, சரிங்களா? அப்போ இந்த பிரின்சிபலை தான் முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், சரிங்களா? இந்த தொகையை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? எவ்வளோ? 500 ரூபா. சரி, கடைசி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதே தொகைக்கு, சரிங்களா, இந்த 500 ரூபாய்க்கு 6 ஆண்டுகளுக்கு 7% வட்டியா அந்த தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, சரிங்களா? கொஸ்டின் புரிஞ்சிருச்சா? சரி, அப்போ இங்க என்னதெல்லாம் கொடுத்துருக்காங்க? பிரின்சிபல் நம்ம இப்பதான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இங்க ஆண்டு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 6 ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 7% கொடுத்துருக்காங்க. என்ன கண்டுபிடிக்கணும்? Simple Interest தனி வட்டியை கண்டுபிடிக்கணும். சரி, தனி வட்டிக்கான ஃபார்முலா எது? இப்பதான் எழுதி வச்சிருக்கோம், PNR by 100, சரிங்களா? சரி, இப்போ நம்ம பி என்னது? 500 இன்ட்டு ஆர் என்னது? 7 இன்ட்டு என் என்னது? 6, சரிங்களா? பை 100. அப்போ 2 சைபர் 2 சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம்.
5 × 7 35, 35 × 6 210. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரி, அடுத்த கணக்கு போயிடுவோமா? கொஸ்டினை நல்லா உள்வாங்கிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ண பாருங்க, இல்லைன்னா அவ்வளோதான் மார்க் போயிடும். சரிங்களா? சரி, இப்போ அடுத்த கணக்கு போயிடுவோமா? என்ன கேட்டிருக்காங்க? The simple interest on a sum of money will be rupees 200 after 5 years. In the next 5 year principal amount is tripled. What will be the total interest at the end of the 10th year? அதாவது ஒரு தொகைக்கான தனி வட்டியானது 5 வருடத்தில் ரூபாய் 200 அடைகிறது. அடுத்த 5 வருடத்தில் முதலீட்டு தொகையானது மூன்று மடங்காகிறது எனில் 10 வருட முடிவில் கிடைக்கும் மொத்த வட்டி தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது அவங்க என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு தொகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஒரு தொகைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு தொகைக்கு வட்டி வருதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு தொகைக்கு வட்டி வருதுன்னா அது அந்த தொகை என்னவாகத்தான் இருக்கும், அசலாகத்தான் இருக்குங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, ஒரு அசல், ஒரு பிரின்சிபல் இருக்கு. சரிங்களா? ஒரு தொகை இருக்கு. அந்த தொகைக்கான தனி வட்டியானது 5 வருஷத்துக்கு 200 ரூபாயாக இருக்குதான். சரிங்களா? அதாவது ஒரு தொகை இருக்குது, அந்த தொகைக்கான வட்டியானது 5 வருஷம், வருஷம்னா என்னது, என், அதாவது இயர்னு சொல்லுவோம். என் இங்க எவ்வளவு இருக்கு, 5 வருஷம் இருக்கு. மற்றும் அந்த 5 வருஷத்துக்கான வட்டி, Simple Interest வட்டி, தனி வட்டி என்னவாக இருக்குதான், 200 ரூபாயாக இருக்குதான். சரிங்களா? இது முதல் 5 வருஷத்துல. சரிங்களா? 1 to 5ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? சரி, இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்த 5 வருடங்கள்ல, அதாவது 6 to 10, அதாவது 6 7 8 9 10, அந்த 5 வருஷங்கள்ல 1 to 5 வரைக்கும் முதல் 5 வருடம், 6 to 10 வரைக்கும் அடுத்த 5 வருடம். சரிங்களா? அடுத்த 5 வருடத்துல அந்த முதலீட்டு தொகை, சரிங்களா, இந்த முதல்ல முதலீடு பண்ண அந்த தொகையை, அந்த பிஏ என்ன பண்றாங்களா, 3 மடங்காக மாத்துறாங்களாம். சரிங்களா? அப்போ 10வது வருடத்துல அவங்க கையில கிடைக்கக்கூடிய வட்டி தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ நல்லா கவனிங்க. முதல் வருஷ, அதாவது முதல் 5 வருஷத்துல அதாவது அவங்க முதலீட்டு பண்ண தொகைக்கு வந்த அந்த Simple Interest தனி வட்டி எவ்வளோ, 200 ரூபா. இப்போ அந்த பிரின்சிபல், அந்த தொகையும் 3 மடங்காக ஆனால் அந்த Simple Interest தனி வட்டியும் என்னவாக ஆகும், 3 மடங்காக மாறும். சரிங்களா? ஏன் அமௌண்ட் தொகையே 3 மடங்காக ஆனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி என்னாகும், இன்க்ரீஸ் ஆகும், 3 மடங்காக இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? சரி, அப்போ முதல் 5 வருஷத்துல நம்மளுக்கு 200 ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ ரெண்டாவது 5 வருஷத்துல தொகை 3 மடங்காக இன்க்ரீஸ் ஆனதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வட்டியும் என்ன ஆகும், 3 மடங்காக இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்மளுக்கு வட்டி 200 ரூபா, அந்த 200 ரூபா 3 மடங்காக ஆகும். எப்போ, ரெண்டாவது 5 வருஷத்துல. சரிங்களா? இப்போ 3 × 600 எவ்வளோ, சாரிங்க, 3 × 200 எவ்வளோ, 600. சரிங்களா? சரி, அப்போ முதல்ல இருந்து அந்த 10 வருஷத்துக்கு உள்ள வட்டி நம்மளுக்கு 10வது வருஷத்துல எவ்வளவு கிடைக்கும்? சரிங்களா? இதுதான் கேள்வி. அப்போ முதல் 5 வருஷத்துக்கு 200 ரூபா கிடைச்சிருக்கு.
ரெண்டாவது 5 வருஷத்துல 600 ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ பத்தாவது 10th year 10வது வருடத்துல நம்ம கையில 800 ரூபாய் வட்டி இருக்கும். சரிங்களா? இதுதான் கேட்டிருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டோம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? நல்ல கொஸ்டினை புரிஞ்சு ஆன்சர் பண்ணுங்க. The cost of a TV is 30,000. The company offer it in 24 months but charges 10% interest. Find the monthly installment the purchaser has to pay. அதாவது ஒரு தொலைக்காட்சி பெட்டியின் விலை 30,000. ஒரு நிறுவனம் இத்தொகையை 10% வட்டியுடன் 24 மாத தவணையாக தரலாம் என்கின்றது. இதை வாங்குபவர் செலுத்த வேண்டிய மாத தவணை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு டிவி இருக்குதுங்க. சரிங்களா? அந்த டிவியோட விலை என்னவாக இருக்குதான்? டிவியோட விலை ருபீஸ் 30,000 இருக்குதான். சரிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். என்ன சொல்றாங்களா, ஒரு நிறுவனம் இத்தொகையை பேனாசோனிக்கா இருக்கட்டுமே, சரி பேனாசோனிக் கம்பெனி என்ன சொல்றாங்களா, 10% வட்டியோட 24 மாசம் நீ எனக்கு வந்து தவணையா இஎம்ஐ இருக்குல்ல, இஎம்ஐ கட்டணும்ப்பா, ஆனா 10% வட்டியோட கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ வட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க, இங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 10% கொடுத்துருக்காங்க. அப்போ வட்டி, அதாவது ஒரு தொகைக்கு வட்டின்னு வந்துட்டுனா, ஒரு தொகையை கொடுத்துட்டு அதற்கான வட்டின்னு வந்துட்டுனாலே அந்த தொகை என்னவாக தான் இருக்கும், பிரின்சிபல் அசலாகத்தான் இருக்கும். சரிங்களா? அப்ப பிரின்சிபலுங்க என்னது, 30,000 ரூபாய். சரிங்களா? அந்த 30,000க்கு தான் என்ன சொல்றாங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் 10% இருக்கான். எத்தனை மாதங்களுக்கு என் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, 24 மாதம்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, அப்போ மாதம் மந்த்ன்னு கொடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும், வருடமாக மாத்தணும். மாசத்தை வருடமாக மாத்தணும்னா 12ஆல வகுக்கணும். சரிங்களா? 24 12ஆல வகுக்கணும். அப்போ ஓர் 12 12, 2 12 24. சரிங்களா? அப்போ எத்தனை வருடத்துக்கு, 2 வருஷத்துக்கு. சரிங்களா? இதை வாங்குபவர் மாதம் மாதம் எவ்வளவு ரூபாய் தவணையாக செலுத்த வேண்டும். மாசம் மாசம் தானே நம்ம கெட்டுவோம், இஎம்ஐ கட்டுவோம். அப்படி மாதம் மாதம் தவணை எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரிங்களா? சரி, இருக்கட்டும். முதல்ல அவங்க எவ்வளோ ஹானு, அதாவது அமௌண்ட் எவ்வளோ ஹானு, அதாவது அந்த 10% வட்டியோட அந்த பிரின்சிபல் அமௌண்ட் அசலு சேர்ந்து எல்லாம் முதல்ல எவ்வளோ ஹானு ரவுண்டா அவங்க கட்டணும் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சரி, முதல்ல மொத்த தொகை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஏன் அசலையும் அந்த வட்டியையும் சேர்த்து தான் நம்ம தவணை 24 மாசமும் கெட்டுவோம். முதல்ல அந்த அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சரி, மொத்த தொகைக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது, SI plus P. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு எஸ்ஐ தெரியணும். சரிங்களா? பி என்னங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. இந்த தனி வட்டி எவ்வளோ அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னது, PNR by 100. சரிங்களா? சரி, அப்போ இங்க பி என்னது, 30,000 ரூபா.
இன்ட்டு என் எவ்வளோ? 2 வருஷம். சரி, இன்ட்டு ஆர் எவ்வளோ? 10% பை 100. சரிங்களா? அப்போ கீழே 2 சைபர் மேலே 2 சைபர் கேன்சல் பண்ணிக்கலாம். 300 இன்ட்டு 2 600, 600 இன்ட்டு 10 6000. சரிங்களா? அப்போ தனி வட்டி எவ்வளோ இங்க? 6000. சரிங்களா? அப்போ மொத்த தொகை, அதாவது 2 வருஷத்துல அவங்க மொத்த தொகை, அதாவது ஒருத்தர் அந்த டிவியை வாங்குறவரு 2 வருஷத்துல எவ்வளோ ரூபா அந்த பேனாசோனிக் கம்பெனிக்கு கட்டணுமா? 30,000 ரூபாயும் தனி பிரின்சிபல்ங்கிறது 30,000. சரிங்களா? 30,000 ரூபாயையும் தனி வட்டியையும் 6,000 ரூபாய் தனி வட்டியையும் சேர்த்து 36,000 கெட்டணும். சரிங்களா? சரி, மொத்த தொகை கண்டுபிடிச்சாச்சு. இந்த மொத்த தொகையில மாசம் மாசம் அவங்க எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரிங்களா? தவணை தொடர்பான கணக்குகள் வந்துட்டுனாலே நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குங்க. சரிங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா A by N. சரிங்களா? இங்க ஏ அப்படிங்கிறது மொத்த தொகை, என் அப்படிங்கிறது காலம். சரிங்களா? மொத்த தொகை எவ்வளோ இங்க? 36,000 மற்றும் இங்க என் அதாவது காலம் எவ்வளோ? 2 வருஷம் 24 மாசம். சரிங்களா? இப்போ எதனால இங்க 2ன்னு போடாம 24ன்னு போடுறோம் அப்படின்னா மாத தவணையை தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மாத தவணை அப்படிங்கிறதுனால 2 வருஷத்துல எத்தனை மாதங்கள் இருக்கு? 24 மாசம் இருக்கு. அப்போ அந்த 24ஆல டிவைட் பண்றோம். சரிங்களா? ஒருவேளை வருட தவணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருந்தாங்கன்னா கீழே நீங்க 2 வருஷம்னு போட்டுக்கலாம். சரிங்களா? இங்க மாத தவணைன்னு கொடுத்துறதுனால 24 மாதங்களை போட்டிருக்கோம். சரிங்களா? மாத தவணைன்னு கொடுத்துட்டா அதாவது ஒரு வருஷத்துல 12 மாசம், 2 வருஷம்னு கொடுத்துட்டா 24 மாசம்னு போடுங்க. ஒருவேளை வருட தவணைன்னு அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த 2 வருஷத்தை அப்படி போட்டுக்கலாம். சரிங்களா? சரி, 1 12 12, 2 12 24, 3 12 36, 3000. அப்போ ஓ ரெண்டா ரெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, மிச்சம் 1 இருக்கும். ஐ ரெண்டா 10, 1500 ரூபா மாசம் அவங்க கேட்டணும். சரிங்களா? ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் ஏ தான் சரி. என்னோட சரி, அடுத்த கணக்கு போயிருவோமா? என்ன கேட்டிருக்காங்க? A lent rupees 15,000 to B at the rate of interest 14% per annum. After 6 years, B returned a rupees 25,000 and a watch. The cost of watches. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்குங்க. சரிங்களா? நல்லா கவனிங்க. ஏ ஆனவர் ஆண்டு ஒன்றுக்கு 14% வட்டி வீதத்தில் பிக்கு 15,000 கடனாக கொடுக்கிறார். 6 ஆண்டுகளுக்கு பின் பி ஆனவர் ஏக்கு 25,000 ஒரு கை கடிகாரமும் தருகிறார் எனில் கை கடிகாரத்தின் விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. ஏ பின்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க. சரிங்களா? ஏ அப்படிங்கிறவர் என்ன பண்றாராம், பிக்கு 15,000 கடன் கொடுக்குறாராம். சரிங்களா? ஏ என்ன செய்யறாரு, பிக்கு 15,000 கடன் கொடுக்குறாரு. சரி, இங்க எதுக்கு பிரின்சிபல்னு எடுத்திருக்கோம்? வட்டி போட்டிருக்காரு. ஏ வந்து பிக்கு வட்டி போட்டிருக்காரு 14% சொல்லிட்டு. சரிங்களா? வட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 14% சொல்லியிருக்காரு. சரி, இருக்கட்டும். பி என்ன பண்றாராம், பி 6 வருஷம் கழிச்சு என்ன எவ்வளோ இயர் எவ்வளோ 6 வருஷம் கழிச்சு ஏக்கு ஒரு 25,000மும் ஒரு வாட்ச் கை கடிகாரமும் கொடுக்குறாராம். சரிங்களா? அதாவது வட்டி முதலுமா சேர்த்து கொடுத்ததுனால தான் ஏ 15,000 கொடுத்தது, பி ஏக்கு 25,000த்தையும் வாட்சையும் கொடுத்துருக்காரு. சரிங்களா? வட்டி முதலுமா கொடுத்துருக்காரு, அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்டையும் பிரின்சிபலையும் கொடுத்துருக்காரு. அப்போ மொத்த தொகையே கொடுத்துருக்காரு. சரிங்களா? மொத்த தொகையை என்ன செஞ்சுட்டாரு? ஃபுல்லா அவருக்கு கொடுக்க முடியல, அதனால 25,000த்தையும் ஒரு வாட்சையும் கொடுத்துட்டாரு. சரிங்களா? ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துருக்காரு. அப்போ பி பிளஸ் எஸ்ஐ ஃபுல் அமௌண்ட்டா என்ன கொடுத்துருக்காரு? 25,000த்தையும் ஒரு வாட்சையும் கொடுத்துருக்காரு. சரிங்களா? இதை தான் கொடுத்துருக்காரு. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கை கடிகாரத்தினுடைய விலை என்ன? சரிங்களா? கை கடிகாரத்தோட விலை என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. சரி, அப்போ இதுல நம்மளுக்கு முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்? எவ்வளோஹானு முதல்ல Simple Interest வட்டி எவ்வளோ அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். வட்டி எவ்வளோங்கிறத கண்டுபிடிச்சாதான் மொத்த தொகை என்ன அப்படிங்கறது முதல்ல நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? சரி, முதல்ல வட்டியை கண்டுபிடிச்சிருவோமா? சரி, அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? PNR by 100. சரிங்களா? சரி, பி நம்மளுக்கு என்னது? 15,000. சரி, இன்ட்டு என் எவ்வளோ? 6 வருஷம். ஆர் என்னது? 14 பை 100. சரிங்களா? அப்போ கீழே 2 சைபர் மேலே 2 சைபர் கேன்சல் பண்றோம் அப்படின்னா 150 இன்ட்டு 6 இன்ட்டு 14 12,600 ரூபா. சரிங்களா? அப்போ 6 வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ ஆயிருச்சு பாருங்க. நியர்லி 15,000 தொடப்போகுது. சரிங்களா? அசலை தொடப்போகுது. அப்போ வட்டி 6 வருஷத்துல எவ்வளவு ஆயிருக்கா? தனி வட்டி 6 வருஷத்துல 12,600 ரூபாயாக ஆயிருக்கு. சரிங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு இப்போ பிரின்சிபல் மொத்த தொகை என்னன்னு தெரிய போகுது. சரிங்களா? அப்போ மொத்த தொகை நம்மளுக்கு என்னது? பிரின்சிபல் நம்மளுக்கு எவ்வளவு? 15,000 ரூபா. 15,000 ரூபா நம்மளுக்கு வந்து பிரின்சிபல், அதாவது அசலு. வட்டி 6 வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ? 12,600 ரூபா. ரெண்டத்தையும் கூட்டினா நம்மளுக்கு என்னதுங்க? 27,600 ரூபா மொத்த தொகை. சரிங்களா? மொத்த தொகையில அண்ணாச்சி என்ன பண்ணியிருக்காரு? 25,000 கொடுத்துட்டு ஒரு வாட்சை கொடுத்துருக்காரு. இந்த வாட்சோட விலை என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, கண்டுபிடிச்சிருவோம். மொத்த தொகைக்கு நம்மளுக்கு என்னது? 27,600 ரூபா. என்னதெல்லாம் கொடுத்துருக்காரு? இதையும் இதையும் ஈக்குவல், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏ ஈக்குவல் டு 25,000 பிளஸ் ஒரு வாட்ச். சரிங்களா? அப்போ 25,000 மொத்த தொகை ஈக்குவல் டு மொத்த தொகை 27,600 ரூபாய்க்கு பதிலாக 25,000 ஒரு வாட்சையும் கொடுத்துருக்காரு. இந்த வாட்சோட விலையை தான் கண்டுபிடிக்க போறோம். இப்போ வாட்சோட விலையை கண்டுபிடிக்கிறதுக்கு வாட்சை மட்டும் வலது பக்கம் வச்சுக்கிட்டு 25,000 இடது பக்கம் கொண்டு போயிடும். சரிங்களா? இப்போ 27,600 மைனஸ் 25,000 இடது பக்கம் போயில மைனஸ் 25,000 ஆகும், ஈக்குவல் டு டபிள்யூ. சரிங்களா? அப்போ டபிள்யூ ஈக்குவல் டு 27,600 மைனஸ் 25,000 2,600 ரூபா. சரிங்களா? அப்போ வாட்சோட விலை என்ன? 2,600 ரூபா. இப்போ ஆப்ஷன்ல இருக்க ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.